Hi friends, welcome to Bharat Recipe Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் குண்டு குண்டாக வெடிப்பு எதுவும் இல்லாமல் குலோப் ஜாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Bharat Recipe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி குலோப் ஜாம் பண்ணுறதுக்கு MTR readymix மாவு எடுத்துருக்கிறேன். 175 கிராம் எடுத்துருக்கிறேன். இப்போது இதை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாவுக்கு நமக்கு 2 கப்பு சர்க்கரை தேவைப்படும். 2 கப்பு சர்க்கரையை ஒரு கடாயில் எடுத்துக்கலாம். 2 கப்பு சர்க்கரை கடாயில் போட்டுட்டு 2 கப்பு சர்க்கரைக்கு நம்ம 2 கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம குலோப் ஜாமுக்கு வந்து பாகுபதம் எதுவும் தேவையில்லை. நம்மளோட சுகர் வந்து லைட்டாக நமக்கு பிசு பிசுப்பு தன்மை இருந்தால் போதும். நம்ம அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இது ஒரு பக்கம் நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். நம்ம பக்கத்தில் நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஜல்லடையில் மாவு சேர்த்து கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இதை வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம அழுத்தம் கொடுக்காம நல்லா லைட்டாகவே இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது. லைட்டாக மேலோட்டமாக நல்லா மெதுவாக பிசைஞ்சிக்கலாம். நம்ம அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்காது. ஸோ நம்ம நல்லா லைட்டாக பிசைஞ்சு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்து அதோட மேலே வந்து நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணி மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம அதை வந்து குட்டி குட்டி உருண்டையாட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த உருண்டையை வந்து எப்படி உருட்டுறதுன்னு பார்க்கலாம். நமக்கு எவ்வளோ சின்ன சைஸோ பெரிய சைஸோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு நம்ம லைட்டாக வந்து அழுத்தம் கொடுக்காம லைட்டாக மேலோட்டமாக நம்ம கையில் நடு உள்ளங்கையில் வச்சுட்டு அழகாக வந்து அதை வந்து உருட்டி எடுத்துக்கலாம். வெடிப்பு எதுவும் இல்லாமல் நம்ம ரவுண்ட் ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் நம்ம உருட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம சுகர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதுக்கு வந்து கொஞ்சம் வந்து நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், நமக்கு வந்து நல்லா பிசு பிசுப்பு தன்மை கொடுத்துருச்சு. இந்த பதம் நமக்கு போதும். இப்போ நம்ம வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற உருண்டையெல்லாம் இதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நமக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருண்டையை இதில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ ஒவ்வொரு உருண்டையாக போட்டு எடுத்துக்கலாம். நம்ம நிறைய போடக்கூடாது. நிறைய போட்டு அது வந்து எல்லாம் வந்து டச் ஆகும் பொழுது வந்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாகவே போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு எந்த ஒரு வெடிப்பும் இல்லாமல் அழகாக பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு சைடு கொஞ்சம் வெந்ததும் இன்னும் கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் வந்து நம்ம மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி விட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு எல்லா சைடும் வெந்து வரும். அதே மாதிரி நம்ம சிம்மில் வச்சுக்கணும். இல்லை அப்படின்னா நமக்கு கருகிரும், ஆனால் உள்ளே வேகாமல் இருக்கும். ஸோ சிம்லேயே வச்சு நம்ம வந்து இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சூடாகவே நம்ம சீனி பாகு பதத்தில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு குலாப் ஜாம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு வெடிப்பும் இல்லாமல் சூப்பராக குண்டு குண்டாக குலாப் ஜாம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends.